வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினிஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம், நாம எல்லாரும் நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு நம்பிக்கையை பிடிச்சுக்கிட்டு தான் ஓடிட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கை தான் கடவுள், விதி, மதம்னு பல பெயர்கள்ல நம்மள வழிநடத்துது. ஆனா அந்த நம்பிக்கையே ஒரு சங்கிலியாகி நம்ம கழுத்தை நெரிச்சா, அந்த நம்பிக்கையே ஒரு சிறையாகி நம்ம சுதந்திரத்தை பறிச்சா, நம்பிக்கைக்கும் பல தலைமுறையா நம்ம மனசுல ஊறி போன மூட நம்பிக்கைக்கும் நடுவுல இருக்கிற மெல்லிய கோடு என்ன? அப்படி ஒரு மிக முக்கியமான ஆழமான நம்ம சமூகத்தோட மனசாட்சியை உலுக்கிற ஒரு கேள்வியோட நம்மள நேருக்கு நேரா சந்திக்க வந்திருக்கு ஒரு திரைப்படம். அந்த படத்தோட பெயர் தான் Paradha. இயக்குனர் பிரவீன் கண்ட்ரேகுலா இயக்கத்துல இந்த வருஷத்தோட சென்சேஷன், தன்னோட ஒவ்வொரு படத்துலையும் நடிப்பால நம்மள அசரடிச்சுக்கிட்டு இருக்கிற Anupama Parameswaran முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்க, அவங்களோட Darshana Rajendran, சங்கீதா, Gautham வாசுதேவ மேனன்னு ஒரு திறமையான நட்சத்திர பட்டாளமே இணைஞ்சிருக்கு. திரையரங்குகள்ல ஒரு குறிப்பிட்ட ரசிகர்களை கவர்ந்த இந்த படம் இப்போ அமேசான் பிரைம் ஓடிடி தளத்துல வெளியாகி பரவலான கவனத்தை பெற்றுட்டு வருது. பெண்ணோட அடையாளமே அவளோட முகம்தான். ஆனா அந்த முகத்தை மூடி வைக்க சொல்ற ஒரு சமூகத்துல ஒரு பெண்ணோட முக்காடு விலகினா அவளோட வாழ்க்கையே விலகி போயிடுமா? இந்த Paradha பழமைவாதத்தோட முகத்திரையை கிழிச்சுதா, இல்ல ஒரு சராசரி சினிமாவா நம்மள கடந்து போச்சா? வாங்க, எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம படத்தோட ஒவ்வொரு ஃப்ரேமையும் ஒரு முழுமையான போஸ்ட்மார்ட்டம் செஞ்சு ஆழமா அலசி ஆராய்ஞ்சிடலாம். முதல்ல படத்தோட கதை என்னன்னு எந்த விதமான ஸ்பாய்லர்ஸும் இல்லாம ஆழமா பார்த்துருவோம். படத்தோட களம் வெளி உலக தொடர்பே இல்லாம தனக்குத்தானே ஒரு சட்டத்திட்டத்தை வகுத்துக்கிட்டு வாழ்ற ஒரு கிராமம். அந்த ஊரோட குலதெய்வம் ஜுவாலா அம்மா. அந்த அம்மன் தான் அந்த ஊரையே காப்பாத்துறதா மக்கள் நம்புறாங்க. அவங்க கையில ஸ்மார்ட் போன் இருக்கு, ஆனா அவங்க சிந்தனை இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு பின்னால இருக்கு. அந்த ஊரோட அசைக்க முடியாத கட்டுப்பாடு என்னன்னா, பெண்கள் வயதுக்கு வந்துட்டா கண்டிப்பா Paradha, அதாவது முக்காடு போட்டு முகத்தை முழுசா மறைச்சுக்கணும். அவங்க முகத்தை அவங்க கணவனை தவிர வேற எந்த ஆணும் பார்க்கக்கூடாது. மீறி பார்த்தா ஊருக்கே ஜுவாலாமாவோட சாபம் வந்துரும்னு ஒரு பயங்கரமான மூட நம்பிக்கை அவங்க ரத்தத்துல ஊறி போயிருக்கு. இந்த சூழ்நிலை தான் வாழ்றா நம்ம கதையின் நாயகி சுப்பு. அவ ஒரு அப்பாவி பெண்ணு. அந்த ஊரோட கட்டுப்பாடுகளையும் ஜுவாலாமாவையும் மனப்பூர்வமா நம்பி அதை முழுசா கடைபிடிக்கிறவ. காதலனை கூட கண்களால பார்க்காம காதலிச்சு கல்யாணத்துக்காக காத்திருக்கிறா. அவளோட உலகம் ரொம்ப சின்னது, ஆனா அதுக்குள்ள அவ சந்தோஷமா இருக்கா. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கல.
அவளோட திருமண நிச்சயதார்த்தம் நடக்கிற அன்னைக்கு விதி ஒரு பயங்கரமான விளையாட்டை விளையாடுது. காத்துல அவளோட முக்காடு விலக அந்த நேரம் பார்த்து எடுக்கப்பட்ட அவளோட புகைப்படம் ஒரு பத்திரிகையோட அட்டப்படத்துல வெளியாகி அந்த பத்திரிகை அந்த ஊருக்கே வந்து சேர்றதும் அவ்வளவுதான். மொத்த ஊரும் அதிர்ந்து போகுது. ஜுவாலாமாவோட கோபத்துக்கு நம்ம தான் காரணம்னு மொத்த பழியும் சுப்பு மேல விழுது. ஊர்க்கட்டுப்பட்ட மீறின சுப்புவுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டது? அந்த மூட நம்பிக்கை வெறி கொண்ட ஊர் மக்கள் அவளை என்ன செஞ்சாங்க? அவளை நரபலி கொடுக்க துணிஞ்சாங்களா? அந்த இருட்டுக்குள்ள இருந்து அவளால வெளிச்சத்துக்கு வர முடிஞ்சுதா? அவளோட ஒருத்தியோட போராட்டம் அந்த ஒட்டுமொத்த கிராமத்தோட மனநிலைய மாத்துச்சா இல்லையான்னு கேள்விகளுக்கான பதில்களை மனச பதபத பார்க்க வைக்கிற ஒரு சோஷியல் டிராமாவா சொல்ல முயற்சி செஞ்சிருக்கிறது தான் இந்த Paradha திரைப்படத்தோட கதை. சரி, இப்போ படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸை பத்தி விரிவா பேசுவோம். ஒன்னு, சினிமா வெறும் பொழுதுபோக்கு மட்டும் இல்ல, அது ஒரு சமூக கண்ணாடி. அந்த வகையில இன்னைக்கும் நம்ம நாட்டுல பல மூலைகள்ல நடந்துகிட்டு இருக்கிற பெண்களுக்கான அடக்குமுறைகளையும் மூட நம்பிக்கைகளையும் எந்த விதமான சமரசமும் இல்லாம தைரியமா கேள்வி கேட்டதுக்காகவே இயக்குனர் பிரவீன் கன்ரேகுலாவை மனசார பாராட்டலாம். அயலி போன்ற படங்களோட வரிசையில சமூகத்துல ஒரு விவாதத்தை உருவாக்கும் நோக்கத்தோட எடுக்கப்பட்ட இந்த படம் ஒரு முக்கியமான பதிவு. இந்த படத்தோட ஆன்மா இதயம் எல்லாமே அனுபமா தான். சுப்பு கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுத்திருக்காங்க. முதல் பாதியில பயத்தோடும் பக்தியோடும் கண்கள் மட்டுமே பேச ஒரு கட்டுப்பட்ட பெண்ணா நம்மள கட்டி போடுறாங்க. கிணத்துல தள்ளப்படுறதுக்கு முன்னாடி அவங்க காட்டுற அந்த பரிதபிப்பு, இயலாமை, கோபம் கலந்த நடிப்பு அபாரம். ரெண்டாவது பாதியில ஒரு தன்னம்பிக்கை உள்ள புது மனுஷியா மாறுறப்ப அவங்களோட உடல் மொழியும் பார்வையும் முற்றிலும் மாறுது. இது கெசினிட்லி அனுபமாவோட திரையுலக பயணத்துல சிறந்த நடிப்புன்னு சொல்லலாம். ஒரு சோஷியல் டிராமா படமா இருந்தாலும் முதல் பாதிய ஒரு ஹரர் த்ரில்லர் படத்துக்கு நிகர செதுக்கியிருக்காங்க. ஒளிப்பதிவாளர் அந்த கிராமத்தோட இறுக்கமான சூழலை, இரவு நேர காட்சிகளோட திகலை நம்ம மனசுக்குள்ள கடத்துறதுல நூறு சதவீதம் வெற்றி பெற்றிருக்காரு. ஜுவாலாமா கோயில் செட்டு, லைட்டிங், சின்ன சின்ன சத்தங்களை வச்சு பின்னணி இசையில உருவாக்குன அந்த பதட்டம் எல்லாமே சேர்ந்து நம்மள ஒரு மணி நேரம் ஒரு விதமான பயத்தோடவே பயணிக்க வைக்குது. சங்கீதா, Darshana ராஜேந்திரன் ரெண்டு பேருமே படத்துக்கு பெரிய பலம். குறிப்பா தர்ஷனாவோட கேரக்டர் முற்றிலும் செகண்ட் ஹாஃப்ல தான் வரும். பட் அவங்க இருக்கிற நிமிஷங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. கிளைமேக்ஸ்ல சில நிமிடங்கள் மட்டுமே வர்ற கௌதம் வாசுதேவ மேனன் தன்னோட அனுபவமான நடிப்பால அந்த காட்சிக்கு ஒரு நம்பகத்தன்மையை கொடுக்கறாரு. சரி, ஒரு படத்துல எவ்வளவு நிறைகள் இருந்தாலும் சில குறைகள் இருக்க தான் செய்யும். அந்த வகையில இந்த படத்துலயும் சில சறுக்கல்கள் இருக்கு.
முதல் பாதி கொடுத்த அந்த பதட்டமான இறுக்கமான அனுபவத்தை ரெண்டாவது பாதியால தக்க வைக்க முடியல. ஒரு சர்வைவல் த்ரில்லர் மாதிரி ஆரம்பிச்ச படம் ஒரு டிராவல் படமா மாறினது சிலருக்கு பிடிக்கலாம், சிலருக்கு கதையோட்டத்துல ஒரு தொய்வை ஏற்படுத்தலாம். தர்மசாலா காட்சிகள் எவ்வளவுதான் அழகா இருந்தாலும் முதல் பாதியில நம்ம பார்த்த அந்த வலியின் தீவிரம் ரெண்டாவது பாதியில கொஞ்சம் குறைஞ்சிருது. படத்தோட மிகப்பெரிய மைனஸ் இதுதான். பல தலைமுறையா பல நூற்றாண்டுகளா ஒரு மூட நம்பிக்கையில ஊறி போன ஒரு கிராமம் ஒரே நாள்ல கிளைமேக்ஸ்ல வர்ற ஒருத்தரோட பேச்சை கேட்டு திருந்துற மாதிரி காட்டுறது ரொம்ப சினிமாத்தனமா நம்ப முடியாத அளவுக்கு எளிமையா இருக்கு. அந்த மாற்றம் இன்னும் ஆழமா பல போராட்டங்களுக்கு பிறகு வர்ற மாதிரி காட்டியிருந்தா படத்தோட தாக்கம் இன்னும் பல மடங்கு அதிகரிச்சிருக்கும். ஒரு பெரிய சமூக பிரச்சனைக்கு ரொம்ப சுலபமான தீர்வை கொடுத்தது ஒரு நெருடலாவே இருக்கு. சரி மக்களே, இவ்ளோ நேரம் அலசி ஆராய்ஞ்சதுக்கு பிறகு இந்த Paradha படத்தை பார்க்கலாமா வேண்டாமான்னு ஒரு வரியில சொல்லணும்னா இது ஒரு தவற விடக்கூடாத படமும் இல்ல, அதே சமயம் ஒதுக்கக்கூடிய ஒரு படமும் இல்ல. இது ஒரு மிக முக்கியமான நோக்கத்துக்காக எடுக்கப்பட்டு முதல் பாதியில நம்மள மிரட்டி ரெண்டாவது பாதியில சற்றே சமரசம் செய்து கொண்ட ஒரு மதிக்கத்தக்க முயற்சி. நீங்க அயலி ஜெய்பி மாதிரி சமூக பிரச்சனைகளை பத்தி பேசுற சிந்தனையை தூண்டுற படங்களோட ரசிகரா இருந்தீங்கன்னா தயங்காம இந்த படத்தை பார்க்கலாம். அனுபமா பரமேஸ்வரனோட அற்புதமான நடிப்புக்காகவே இந்த படத்தை ஒரு முறை பார்க்கலாம். ஆனா ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் ஒரே விறுவிறுப்போட ஒரு எட்ஜ் ஆஃப் the seat த்ரில்லரை எதிர்பார்த்து போனீங்கன்னா ரெண்டாவது பாதியோட மெதுவான நகர்வு உங்களுக்கு ஒரு சின்ன ஏமாற்றத்தை கொடுக்கலாம். மொத்தத்துல மூட நம்பிக்கைங்கிற பரத்தாவை விளக்கி ஒவ்வொரு பெண்ணும் தன்னோட அடையாளத்தோட சுதந்திரமா உயர பறக்கணுங்கிற ஒரு நல்ல செய்தியை சொன்ன விதத்துல இந்த Paradha ஓடிடியில உங்க நேரத்தை செலவழிச்சு ஒரு முறை கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம் தான். நம்ம Cine Flash Tamil channel rating ஃபைவுக்கு three point two five stars. அந்த த்ரீ ஸ்டார்ஸ் படத்தோட தைரியமான கதைத்தளத்துக்கும் தொழில்நுட்ப நேர்த்திக்கும், அந்த புள்ளி ரெண்டு அஞ்சு ஸ்டார் சுப்பு கதாபாத்திரத்துல வாழ்ந்த அனுபமா பரமேஸ்வரனோட ஈடு இணைய நேத்த நடிப்புக்கு மட்டுமே. ஓகே மக்களே, நீங்க இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா உங்க கருத்து என்னன்னு மறக்காம கீழே காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களை ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு படத்தோட ஆழமான அலசலோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள். நன்றி மக்களே.